தாண்டா கிடைக்குது தம்பி. இப்பதான் மாத்தி விட்டேன். எப்பா இப்போ ஓகேவா? இப்ப நெட்டு ஓகேவா? தமிழ் செல்வன், இப்போ ஓகேவா? நெட்டு கிளியரா தெரியுதா? இப்ப வீடியோ கிளியரா தெரியுதாப்பா? என்னாச்சு, கமெண்ட்ஸே வரலையே. நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன் சங்கர். இப்ப வந்து வீடியோ வந்து கிளியரா தெரியுதா? வீடியோ கிளியரா தெரியுதா? நெட்டு சரியில்லை தானி. ஐயோ இல்ல தெரியலையா? இவனுங்க ஏன் இப்பவே எனக்கு இது பண்றானுங்க? எனக்கு ஒண்ணுமே புரியலையே. வைஃபை பில்லு கட்டலன்னா எதுக்கும் கட்டி வைப்போம். Hi Ramkumar. Video no clear, voice கேட்கல. வாய்ஸ் கேட்கலையா? இந்த பாரு, பில்லு மயிர் தான் காட்டுது முன்னாடியே. ஒய்ஃபை பில்லு கட்டல. இந்த ஃபோனை அதுக்கு மேல, இந்த ஃபோனை அதுக்கு மேல. இந்த பாருங்க, ஒய்ஃபை பில்லு கட்டல. நாசமா போனதே. சரி, அது கட்டலன்னா என்ன, நெட்டு வரணுமே. ஏதாவது இஷ்யூவா இருக்கா? காத்தடிக்குதா, மழை அடிக்குதா என்னன்னு தெரியலையே.
என்னடா இந்த ஃபோனும் வேலை செய்ய மாட்டேங்குதுடா. ஓ, எமர்ஜென்சி நம்பர் வந்துருச்சு. காய் அக்கா குலுங்குது. ஆ, hi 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 hi.
வணக்கம். காவல் 108 தொடர்பான அவசர உதவிக்கு எண் 1 அழுத்தவும். Press 1 to call to fire related emergency service.
என் ஃபோனும் வேற ஹேங் ஆகுது. எனக்கு 2 ஃபோனுமே சரியில்லை. நான் என்னத்தை பண்ணி என்ன பண்ண போறேன்னு தெரியல. ரொம்ப டென்ஷன் ஆகுது எனக்கு. பிக் ஃபேனா? நெட் சரியில்லை குந்தாணி. ஐயோ, அதை தானடா, அதை தானடா. இவனுங்க நாசமா போவா. ஆனா நான் என்ன சொல்றேன், ஒரு அளவுக்கு தான் ஒருத்தவங்க நம்பர் கொடுத்தாங்கன்னா ஒரு அளவுக்கு தான் வந்து இதுலலாம் மெசேஜ் போடணும், கால் பண்ணணும். ஏன்னா 24 ஹவர்ஸ் இந்த காலிலேயே கடந்தா நான் என்ன பண்ணுவேன்? ஆ? அக்கா வாழ்க்கையில காசு இல்லைன்னா எதுவுமே பண்ண முடியாதுக்கா. எங்க மாமனார் உடம்பு சரியில்லை, ஒரு காசு சேர்த்து வைக்கலாம் என ஹஸ்பண்ட் தான் 1,00,000 ரூபாய் செலவு பண்ணியிருக்காரு. 3 நாள் ஹாஸ்பிட்டல்ல. அடே அப்பா, கண்டிப்பாம்மா. இந்த உலகத்துல என்ன மாதிரி கஷ்டப்படுறவ, என்ன மாதிரி வந்து இந்த மாதிரி போனு ஓட்ட போனை வச்சுக்கிட்டு வாழ்றவ யாருமே இருக்க மாட்டாளுங்க. நிஜமாலுமே இவ்வளோ இது நான் செலவு பண்றேன், இவ்வளோ இது நான் பண்றேன். பட் இந்த ஃபோனு வாங்கி தர மாட்டேங்கிறானுங்க. என் வீட்ல ஒரு ஃபோன் வாங்கி தர மாட்டேங்கிறாங்க. ஒரு ரூபா காசு இருந்தா, ஒரு ரூபா காசு இருந்தாலும் அவங்கள்ட்ட கேட்டு கேட்டு வாங்குறதா இருக்கு. டச்சே ஆக மாட்டேங்குது. நாசமா போனவனுங்க. இந்த போனை நான் நெட்டு ஆன் பண்ணனா கொல்ல வந்து தூக்கிட்டு போவேன். ஏன்னா இந்த ஹேங் ஆகுது தெரியுமா, அத்தனை காலும் ஸ்டாக்ல இருந்துட்டு இருக்கு. சார் நீங்க நினைச்சா 50,000க்கு ஆப்பிள் போன, 50,000க்கு ஆப்பிள் போன நான் வாங்கிட்டான்னு கிளுகிளுன்னு தான் இருக்கும். அம்மா நான் 40 ருபீஸ் அனுப்புனேன் பாத்தீங்களா அம்மா? பிரதி தெரியலம்மா, எப்பம்மா அனுப்புன?
இங்க பாரு, என்ன தெரியுமா எனக்கு இப்போ பிரச்சனையே, இந்த வாட்ஸ்அப் காலு, இந்த ஆடியோ காலு, இதெல்லாம் வந்து எனக்கு செல்லு வந்து ஹேங் ஆயிடுச்சு. அதனால இந்த நெட்டு பில்லு கூட என்னால் கட்ட முடியல. க்யூட்டாக இருக்கீங்க மேம். Thank you rowdy பிரேவ்ஜ். அக்கா நீங்கள் உங்கள் குழந்தைகளை வைத்து தினே இந்தடா எடா போடா தேப்பையில அவுசாரி மவனே ஓடுறா முதல்ல போடுறம்போக்கு எச்ச பிச்சைக்கார பையில. சாதனா என் குஞ்ச காணா மாமா தூக்கிட்டு போயிட்டார். ம். நானே இங்கே நெட்டு உங்களுக்கு இந்த இது வருது இல்லை தங்கம், இந்த வர்றதை என்னால் வந்து இந்த இது வருது இல்லை, இந்த வர்றதை நம்மளால் வந்து இது பண்ண முடியல. கிளியர் பண்ண முடியல. என்னங்கடா உங்கள்கிட்ட ஆசையாக நான் வந்து வந்து இது பண்ணால் என்னடா எனக்கு இந்த ஃபோனு மயிரே இதாயிடுச்சு. சுவிட்ச் ஆஃப் பண்ணி இதாக போடுறேன். ரீப்ரெஸ்ஸாக பண்ணலாம், ரீஸ்டார்ட் பண்ணலாம். ஓ வீரமணி கோலலை எப்போ மேம்? ஆ வரேன் வரேப்பா வரப்பா வரப்பா வரப்பா. அக்கா கமெண்ட்ஸ் படிங்க. படிக்கிறேன் தங்கம், படிக்கிற தங்கம். வாவ், யாரா? ஹெட்லைன் டேனியல் விஐபி வாங்க தங்கம், வாங்க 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 வாங்க. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாங்க. Jungle book mental. All friends சாதனாவுக்கு membership join பண்ணுங்க, சூப்பர் சாட் பண்ணுங்க, சூப்பர் ஸ்டிக்கர் பண்ணுங்க. Thank you thank you செல்லக்குட்டி வைரம், thank you thank you thank you thank you. அக்கா என்ன சாப்பிட்டீங்க? நானாப்பா இன்னைக்கு வந்து எங்கள் தங்கச்சி ஊரில் வந்து திருவிழா, அதனால தலைக்கறி, மட்டன் அண்டு மூளை, அப்புறம் சிக்கன் எல்லாமே சாப்பிட்டோம். கொடைக்கானலா நீங்கள்? கொடைக்கானல் சபரி வாங்க. பாப்பா இதில் நெட்டு இல்லையா? லைவை ஆஃப் பண்ணி விட்டுட்டு நெட்டு ஆன் பண்ண முடியாதா? இல்லை நான் வைஃபை வந்து நான் இது பண்ணி வைஃபை கட் பண்ணாலுமே அப்படிதான் வருது. சாதாரணனா அப்ப நான் இங்கே என்ன எப்படி வைக்கிறது?
வந்து நார்மல் நெட் வந்து ஆன் பண்ணியிருக்கேன். இப்ப இது ஓகேவான்னு பாருங்க. இங்க வந்துருச்சா? மயிருக்காக தாங்க நான் வந்து ஒய்ஃபையே நான் வாங்கினேங்க. அப்பவே ஒய்ஃபையே நான் ஜாயின் பண்ணேன் வாங்கி. இந்த மாதிரி இதுக்காக தான் ஒய்ஃபையே நான் வந்து ஜாயின் பண்ணேன். சாதனா உன் குஞ்ச காண மாமா தூக்கிட்டு போயிட்டேன். ஆமா ஆமா ஆமா, வேட்டி தூக்கிட்டு நிப்பாரு. இப்ப ஓகேவா பாருடா, நான் கிளியரா தெரியறேனா என்ன தெரியறேன்னு பாருங்கடா கிறுக்கு பயலுவலா. துபாய் ஃப்ரெண்ட் வாங்க, பட்டாபிராமன் வாங்க வாங்க வாங்க. ஏ இப்போ ஓகேவா பார்த்து சொல்லி தொலைங்களேடா, எருமை மாட்டுக்கு பிறந்ததுங்களா. நெட்டு இல்ல இல்லைன்னா நான் வந்து சும்மா நான் பேசிட்டு இருக்கிறதுக்கு நான் வந்து கட் பண்ணிட்டு போவேன்ல. நெட்டு இல்லைன்னா தெரியாம இருக்கிறதுக்கு சும்மா இங்க வாழ்வான நெட் இல்லாம உங்களுக்கு கிளியரா தெரியாம நான் என்ன பண்ணுவேன்? இந்த போன் மயிரும் எனக்கு வந்து டச் ஆக மாட்டேங்குது. எல்லா போன் மயிரையும் முதல்ல தூக்கி எனக்கு என்னதான் வருதுன்னே தெரியல எனக்கு. Not clear. ஐயோ சாதனா எருமை வீடியோ பிளர்ரா இருக்குடி. அப்ப கட் பண்ணுங்க. நான் வந்து ஒரு 11 மணிக்கு பண்றேன். கட் பண்ணுங்க.